கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து எப்படியாவது மாரியை கண்டுபிடிச்சு தின்னணும்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் எங்கெல்லாமோ அவங்க அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து மாறி இருக்கிற இடம் தெரியவே இல்லை. அப்போ அவங்க ஃபோனை வந்து அவங்க காணாமல் போச்சுல, அந்த ஃபோனை வந்து ஒருத்தர் எடுத்து கொடுக்கவும் அப்போ இந்த ரூட்டில் தான் அவங்க போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்குள்ளே வராங்க. வந்தாலும் அவங்களுக்கு வந்து எங்கே வச்சிருக்காங்களோ தெரியும் சொல்லிட்டு ஒரே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து அங்கே குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு கொண்டு கொடுக்குறாங்க. சாப்பாடு கொண்டு கொடுக்கும்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது என் பொண்ணை வந்து எப்படியாவது காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு தான் உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக வந்து என் பொண்ணை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு நம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து எங்கள் பிரார்த்தனையில் வந்து உங்கள் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது, உங்கள் பொண்ணு வந்து பொழைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும் உங்களுக்காக நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணு குணமடைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து உங்கள் பொண்ணோட இந்த இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக என் பொண்ணை அழைச்சிட்டு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுமே அப்போ வந்து டாக்டர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க இன்னும் அவங்கள அழைச்சிட்டு வரலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ராஜராஜன் சொல்கிறாங்க, என்னங்க இவ்வளோ நேரம் ஆச்சுது இன்னும் மாப்பிள்ளையை காணலை அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியும் வந்து மாறி அழைச்சிட்டு தான் மாப்பிள்ளை வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த ஊருக்குள்ள வந்துருந்தாங்க. ஆனா எந்த வீட்டுல வச்சிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் வாகனத்துக்கும் ஒரே குழப்பமா இருக்குது. அப்போ மயில் வாகனத்துல வந்து கார்த்தி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அதுபடி பார்க்கும்போது அவங்க மயில் வாகனம் வந்து கூர்க்கா மாதிரிக்கு அவங்க வேஷம் போடுறாங்க. கூர்க்கா மாதிரிக்கு வேஷம் போட்டு அவங்க ஊர் வீட்டில் போய் அவங்க வந்து அதாவது அவங்க காசு கேட்கவும் அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க ரூபா கொண்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயே அவங்க போயிட்டு வராங்க. அப்படி கடைசியில் பார்த்தோம்னா ஒரு வீட்டுக்குள்ளே வரும்போது அப்போ அங்கே தான் வந்து மாறி இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாறி வந்து எப்படியா நம்ம அங்கேருந்து தப்பிச்சு போயிடணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வராங்க. அடுத்து ரெஸ்ட் ரூம்லேருந்து எப்படியா தப்பிச்சு போயிடலான்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால வந்து அங்கேருந்து தப்பிக்க போக முடியல. அப்போ மாறி உடனே பார்த்தோம்னா ரெஸ்ட் ரூம்லேருந்து அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உடனே ஒரு யோசனை வருது. அதில் பார்க்கும்போது அவங்க சோப்பில் வந்து நான் ஆபத்தில் இருக்கிற மாறி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் எழுதி அவங்க ஜன்னல் ஓரமாக அவங்க வந்து ஜன்னலுக்கு வெளியே வந்து அவங்க போட்டு விட்டுறவும் அது மயில் வாகனம் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க கார்த்திகிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே பார்க்கும்போது கார்த்தியும் மயில் வாகனமும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ ரெண்டு மூணு பேர் வந்து அவங்க காவலுக்கு இருக்கவும் இவங்களை பார்த்ததுமே அவங்க வந்து பயந்து ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததான் அவங்க மாரியை வந்து காப்பாற்றுவோம். அப்போ மாரி வந்து கேட்குறாங்க, நீங்கள் தான் கார்த்தியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் நான் தான் கார்த்தி அப்படிங்கிறாங்க. ஐயோ உங்களுடைய ஒய்ஃபை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இவங்ககிட்ட வந்து சிக்கிக்கிட்டேன், இவங்க என்னை ஏமாற்றி இங்கே வந்து அடிச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் சரி கவலைப்படாதீங்க நாங்கள் தான் வந்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாரி அழைச்சிக்கிட்டு நேராக அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலில் மாரியை பார்த்ததுமே அவங்க சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
இவங்க தான் மாரியா, இவங்க எப்படி இங்கே வந்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து உடனே மாரியை நாங்கள் அழைச்சிட்டு வந்தாச்சு அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்லும் போது அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து உடனே வந்து எல்லாம் செக் பண்ணணும், செக் பண்ணிக்கிட்டு இவங்ககிட்ட இருக்கிற அந்த குரூப்பை வந்து நம்ம வந்து ரேவதிக்கு செலுத்தி நம்ம அதுக்கப்புறமா நம்ம ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் நீங்கள் உடனே பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து மாறி அழைச்சிட்டு போயிட்டு அவங்க அவங்களுக்கு பண்ணக்கூடிய எல்லா ஃபார்மாலிட்டியும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து எங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது என் பொண்ணை எப்படியாவது அந்த கடவுள் காப்பாத்திடுவாருன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் எங்க பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து நவீனும் அதுக்கப்புறமா துர்காவும் உங்க கோயிலில் இருக்கவும் அப்போ பாட்டி அங்கே வராங்க. பாட்டியை பார்த்ததுமே பாட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களாமான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பாட்டி இங்கே தான் இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அம்மா எங்களை இந்த மாதிரிக்கு வந்து வெளியே தள்ளி விட்டுட்டாங்க, அதனால எங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, எப்படியாவது வந்து அக்கா வந்து நல்லபடியாக குணமடைஞ்சிடணும், அதனால தான் நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் என்ன பாட்டி அப்படிங்கும்போது நான் இந்த மாதிரிக்கு வந்து தீச்சட்டி எடுக்க போகிறேன், என் பேத்தி எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து தீச்சட்டி ஏந்திட்டு அந்த பரிகாரத்தெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க நினைக்கிறாங்க எப்படியாவது வந்து ரேவதி வந்து நல்லபடியாக குணமடைஞ்சிருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கண் கலங்கிட்டு நிற்கவும் அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு பிள்ளையார் சாமி வச்சிருக்கிறாங்க. அங்கே நேராக கார்த்தி வராங்க. வந்ததுமே அவங்க பிள்ளையாரை பார்த்துட்டு அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கடவுளே எனக்குன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது, ஆனால் என் ரேவதிக்கு எதுவுமே நடந்துடக்கூடாது, ரேவதி வந்து கண் முழிச்சிடணும் அவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து கண் கலங்கி அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ அவங்க மயில் வாகனம் வராங்க. அப்போ மயில் வாகனம் வந்து சொல்றாங்க, கார்த்தி உன் மனசுல ரேவதியை மேல இவ்வளவு ஆசையும் பாசமும் வச்சிருக்கிறியே, அப்படி இருந்தப்போ நீ வந்து ரேவதி கிட்ட இதெல்லாம் இது நீ வெளிக்காட்டினா அவ எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பா, ஆனா நீ அதை வெளிக்காட்டாம உன் மனசுக்குள்ளேயே நீ வச்சுக்கிட்டேப்பா அப்படின்னு சொல்லும் போது அப்ப கார்த்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல அத்தை வந்து எப்ப என்னை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சு என்னை வந்து மருமகனா ஏத்துப்பாங்களோ அப்பந்தான் நானும் ரேவதி கூட சந்தோஷமா வாழணும்னு சொல்லி நான் முடிவெடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனா அதுக்காக உன் மனசுல இவ்வளவு பாசத்தை வந்து ரேவதி மேல வந்து இவ்வளவு பாசத்தை நீ வச்சுக்கிட்டு உன் மனசுக்குள்ளேயே நீ வச்சிருக்கிறியே, இங்க பாரு அத்தைக்கு தெரியும் போது தெரியட்டும், ஆனா அதுக்காக உன்னுடைய பாசத்தை வந்து நீ வெளிக்காட்டாம நீ இருந்தது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, நீ கண்டிப்பா வந்து ரேவதி கிட்ட மட்டும் இவ்வளவு பாசத்தை காட்டணும்னு வச்சுக்கயேன், அவளையும் உன்னையும் யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா ரேவதிக்கு வந்து அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ எல்லாருமே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சந்திரகலாட்ட இப்போ ஃபோன் பண்றாங்க. அப்போ சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க அந்த மாதிரி எதுக்காக நீங்க தப்பிக்க விட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்க எங்க தப்பிக்க விட்டோம், இந்த மாதிரிக்கு அவங்க காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல, அங்க என்ன நடக்குது அப்படிங்கும்போது அங்க வந்து ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது என்ன பண்றதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மாயா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, எதுக்காக அந்த மாரியை தப்பிக்க விட்டீங்க, இப்போ பாருங்க நான் எதுக்காக கஷ்டப்பட்டு வந்தோன்னோ அது பிரயோஜனம் இல்லாம ஆயிரும் போலுக்க, அந்த ரேவதியை எப்படியாவது கார்த்திகிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு தானே நான் ரேவதியோட கதையை முடிக்கிறதுக்காக வந்தேன், ஆனா கடைசியில இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதே, ரேவதி தப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே காளிமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரேவதி தப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, எப்படியே வந்து ரேவதி வந்து பொழைச்சிட்டாலும் அவளை நான் பொழைக்க விட மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ காளியம்மா வந்து சொல்கிறாங்க, மாயா கொஞ்சம் நீ அவசரப்படாத, கொஞ்சம் நீ அமைதியாரு அப்படிங்கும்போது என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும், என்கிட்ட இருந்து அந்த மகேஷை வந்து பிரிச்சுட்டாங்களா கார்த்தியும் ரேவதியும் சேர்ந்து, அதுக்காக தான் கார்த்திகிட்ட இருந்து ரேவதியை பிரிக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரிக்கு முடிவெடுத்தேன், அதனால அந்த ரேவதி பொழைச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அப்படியே வந்து அவள் பொழைச்சிட்டாலும் அவளை நான் சும்மா விட மாட்டேன், திரும்பவும் போய் அவள் கதையை முடிக்கிறதுக்காக நான் போவேன் அப்படின்னு மாயா வந்து ஆவேசத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டத்தோட இருக்கவும் அப்போ பாட்டியும் ரோஹிணியும் வந்து கோயிலிருந்து அங்கே கிளம்பி வராங்க. அப்போ பாட்டிக்கிட்டேயும் ரோஹிணிக்கிட்டேயும் வந்து துர்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பப்போ எனக்கு ஃபோன் பண்ணுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனதுமே என்னாச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே ரோஹிணி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ பாட்டியும் ரோஹிணியும் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி எங்கேயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கமோ கார்த்தி மாப்பிள்ளை இங்கே தானே நின்னாரு அப்படிங்கும் போதே அப்போ உடனே பாட்டி அங்கே வராங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்க சாமி கிட்ட அவங்க நின்றுட்டு இருக்கவும் அப்போ கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பாட்டி வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, கார்த்தி உன் கண்ணுலேருந்து கண்ணீர் வரக்கூடாதியா, ரேவதிக்கு எதுவும் ஆகாது, அதுதான் நீ மாறி அழைச்சிட்டு வந்துட்டேலா, அதனால கண்டிப்பாக நம்ம ரேவதி நம்மளுக்கு கிடைச்சிருவாயா, நீ கண் கலங்காதையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரேவதி மேலே நீ இவ்வளோ பாசத்தை நீ வச்சிருக்கிறியே, ஆனால் அதை புரிஞ்சிக்காம ரேவதி அன்னைக்கு உன்கிட்ட கோவிச்சுட்டு வந்துட்டால அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே கார்த்தி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நீ எதை பற்றி நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உன்னுடைய பிரார்த்தனையும் நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாமே வந்து ரேவதியை காப்பாத்திரும், அந்த ஆத்தா வந்து காப்பாத்திடுவாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து அவங்க ரேவதிக்கு அவங்க கார்த்திக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடியுது. அப்போ மாரியும் வந்துருந்தாங்க. அப்போ மாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரேவதிக்கு எதுவும் நடக்காது, கண்டிப்பாக அவங்க வந்து பொழைச்சிருவாங்க அப்படின்னு அவங்க தைரியம் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து மாறிக்கிட்ட ரொம்பவே நன்றி சொல்றாங்க. அடுத்தது வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுமே டாக்டர் வரவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கண் முழிச்சிருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கெட்டதுமே எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கொடுத்த டைமுக்குள்ள வந்து அவங்க ரேவதி வந்து கண் முழிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து டாக்டர் வந்து சொல்றாங்க, அவங்க இப்போ கண் முழிச்சிருவாங்க, நீங்க யார் பார்க்கணுமோ அவங்க போங்க அப்படின்னு சொல்லவும் ஒன்று எல்லாருமே பார்க்க போறாங்க, எல்லாருமே போகாதீங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க போங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மயில்வாகனம் வந்து கார்த்தியை போக சொல்லவும் அப்போ ராஜராஜனும் வந்து சாமுண்டீஸ்வரியை போக சொல்றாங்க. இப்படி கார்த்தியும் அவங்க சாமுண்டீஸ்வரியும் வந்து ரேவதியை பார்க்கறதுக்காக போகவும் உடனே ரேவதியை வந்து சாமுண்டீஸ்வரி கூப்பிடுறாங்க. ரேவதி கண் முழிச்சிருமா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ரேவதி வந்து கண் முழிச்சு பார்க்கறாங்க. அப்போ கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் பார்த்துட்டு அவங்க வந்து கண் கலங்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி இன்னைக்கு நீ வந்து பொழைச்சிருக்கிறன்னா அதுக்கு காரணம் வந்து கார்த்தியும் மாரியும் தான் அப்படிங்கிறாங்க. மாரி அழைச்சிட்டு வந்ததே கார்த்தி தான், கார்த்தி மாப்பிள்ள மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா வந்து உன்னை காப்பாத்திருக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரேவதி கார்த்தியை பார்க்கும்போது கார்த்தி வந்து அப்படியே கண் கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே உடனே ரேவதி வந்து கார்த்தியோட கையை பிடிக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து ரேவதியோட கையை அவங்க பிடிச்சிட்டு இருக்கவும் இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.